பரணி நட்சத்திரம் வானமண்டலத்தில் ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பரணி என்ற சொல்லுக்கு பொருள் சுமப்பது அல்லது தாங்கிக் கொள்வது. பரணி தரணி ஆளும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப அதிகார பதவியும் ஆளுமை திறனும் இவங்க கிட்ட இயல்பாகவே அதிகமாக இருக்கும். சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால படைப்பு மற்றும் கலை சார்ந்த திறமைகளும் இவங்க கிட்ட இருக்கும். இவங்களுக்கான அதிதேவதைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது யமன் மற்றும் துர்க்கையம்மன். யமன் வந்து சிவனோட அம்சமாக இருக்கிறதுனால மித்ருஞ்சய வழிபாடு மற்றும் காலபைரவர் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். யமன் நீதியை குறிக்கிறதுனால நேர்மையை பின்பற்றதும் பெரியவங்களை மதிக்கிறதும் யமனை வழிபாடு பண்ணதுக்கு சமம். பரணி நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால அன்னை மகாலட்சுமி வழிபாடும் இவங்களுக்கு ரொம்ப ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். முக்கிய பரிகார ஸ்தலம்னு பார்க்கும்போது நல்லூர் கும்பகோணம் அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்த திருத்தலம் வந்து திருஞான சம்பந்தரால பாடப்பெற்று புகழ் பெற்றது. இவங்களுக்கு ஏதாவது திருமண தடைகள் இருந்தால் அது சரியாக இருக்கும். வாழ்க்கையில் ஏதாவது சுபகாரியங்கள் தடையாக இருந்தாலும் இங்கே ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்லது. குறிப்பாக பரணி நட்சத்திர நாளில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது.